ஒரு முறை அஞ்சலி தனது காதலன் கார்த்திக்கை பிரிய வேண்டியதாக இருந்தது. கார்த்திக் தனது வேலைக்காக வெளியூர் சென்றான். அஞ்சலி கார்த்திக்கிடம் பேச பல முறை முயற்சி செய்தாள். ஆனால் கார்த்திக் எப்பொழுதும் பிஸியாக இருப்பதாகவே பதிலளித்தான். அவளுடைய பிறந்த நாளுக்கு கார்த்திக் வருவான் என்று மிகவும் நம்பிக்கையுடன் காத்திருந்தாள். ஆனால் கார்த்திக் தனக்கு உடல்நிலை சரியில்லை என்றும் அவளை பார்க்க முடியாது என்றும் மெசேஜ் அனுப்பினான். அஞ்சலியின் மனம் உடைந்தது. அவளது தோழி, வா உன் பிறந்த நாளை கொண்டாடுவோம் என்று கூறி அவளை ஒரு பிரம்மாண்டமான ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்றாள். ஆனால் அங்கு கார்த்திக் வேறொரு பெண்ணிடம் பேசுவதை பார்த்து அஞ்சலியின் மனம் உடைந்தது. நான் என்ன தவறு செய்தேன்? ஏன் அவன் என்னை புறக்கணிக்கிறான் என்று அழுது கொண்டே கேட்டாள். உன்னை விட்டு பிரிந்து செல்ல நினைப்பவர்களிடமிருந்து நீ விலகி இருப்பது தான் உனக்கு மிகவும் நல்லது. அவர்களை துரத்தாதே, அவர்களிடம் பிச்சை கேட்காதே, அது வலிக்கும். ஆனால் நாளடைவில் அதுவே சரியாகிவிடும் என்றாள். நம்மை விட்டு விலக நினைப்பவர்களிடமிருந்து விலகி இருப்பதும் காதல்தான் என்பதை அவள் புரிந்து கொண்டாள்.